அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். அதிபர் தேர்தலுக்கு முன்னதாக பொதுத் தேர்தலை நடத்துமாறு விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு அதிபர் ரணில் விக்ரமசிங்கே இதுவரையில் உறுதியான பதிலை வழங்கவில்லை என மொட்டு கட்சி தெரிவித்துள்ளது. அந்த கட்சியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷ நேற்று முன்தினம் அதிபர் ரணிலை சந்தித்து இது தொடர்பில் கலந்துரையாடியதாக மொட்டு கட்சி மேலும் குறிப்பிட்டுள்ளது. இந்நிலையில் இருதரப்புக்கும் இடையிலான பிரச்சினைகள் தொடர்பில் இதுவரை ஏழு சுற்று பேச்சுக்கள் பசில் ராஜபக்ஷவுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் நடத்தப்பட்டுள்ளது. இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேர்தல் பிரச்சாரம் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி அனுராதபுரம் கலாவேவ தொகுதியிலிருந்து ஆரம்பிக்கப்படவுள்ளது. அன்றிலிருந்து தேர்தல் பிரச்சார வேலை திட்டம் தொகுதி வாரியாக ஆரம்பிக்கப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. அஸ்வெசும நலன்புரி நன்மையை பெறுகின்ற போதிலும் அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட இலவச அரிசியை பெற்றுக் கொள்ளாதவர்கள் தொடர்பில் அறிக்கை கோரப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் சகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பான அறிக்கை நிதியமைச்சின் அதிகாரிகளால் தயாரிக்கப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார். அந்த அறிக்கை அடுத்த வாரத்துக்குள் கிடைக்கும் என தாம் எதிர்பார்ப்பதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அஸ்வெசும நலன்புரி திட்டம் தொடர்பில் மாவட்ட செயலாளர்களுக்கு விளக்கம் அளிப்பதற்காக கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் வறுமையிலுள்ள குடும்பங்களை இலக்காக கொண்டு அரசாங்கத்தினால் இலவச அரிசி வழங்கப்படுவதாகவும் அஸ்வெசும பயனாளிகளுக்கு குறித்த அரிசி கட்டாயமாக வழங்கப்பட வேண்டும் எனவும் மாவட்ட செயலாளர்களுக்கு நிதி ராஜாங்க அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். இலங்கை மின்சார சபையின் நூற்றி முப்பது பொறியியலாளர்கள் பொருளாதார பிரச்சினைகள் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளால் அண்மை காலமாக வேலையிலிருந்து விலகியுள்ளதாக பொது நிறுவனங்கள் தொடர்பான பாராளுமன்ற குழுவில் கோப் குழு தகவல் வெளியாகியுள்ளது. இதேவேளை குழுவின் நிறைவேற்று அதிகார மட்டத்தில் அஞ்சூற்றி இருபத்தி ஒன்பது வெற்றிடங்கள் காணப்படுவதாக அதன் தலைவர் ரோஹித் அபேகுணவர்தன தெரிவித்துள்ளார். இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய மின்சார சபையின் பிரதி பொது முகாமையாளர் பாலித பெரேரா இலங்கை மின்சார சபையில் முன்னூற்றி முப்பது பொறியியலாளர்கள் வெற்றிடம் காணப்படுவதாக தெரிவித்தார். வெளிநாடுகளிலிருந்து இலங்கைக்கு அனுப்பப்பட்ட பொதிகளில் போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு நாடுகளிலிருந்து விமான தபால் சேவை மூலம் கொழும்பு மத்திய தபால் பரிமாற்ற நிலையத்துக்கு அனுப்பப்பட்ட பொதிகளில் இவை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஒன்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்கள் அடங்கிய பத்து பொதிகள் சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவினரால் நேற்று கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த பொதிகளில் இருந்து நூற்றி எண்பது போதை மாத்திரைகள், நானூற்றி அறுபத்தி ஆறு கிராம் குஷ், கஞ்சா மற்றும் பத்து கிராம் கொக்கையின் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் மேலதிக விசாரணைகளுக்காக போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடந்து முடிந்த கல்வி பொது தராதர சாதாரண பரீட்சையின் விஞ்ஞான வினாக்கள் இரண்டுக்கு இரண்டு இலவச புள்ளிகளை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் ஆனந்த் ஜெயசுந்தர் தெரிவித்துள்ளார். அதன்படி விஞ்ஞான பாடத்திட்டத்தின் ஒன்பது மற்றும் முப்பத்தி ஒன்பது ஆகிய வினாக்களுக்கு இலவசமாக இரண்டு புள்ளிகளை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.
மேலும் கல்விப்பொது தராதர பரீட்சையின் விஞ்ஞான வினாத்தாள் ஒதுக்கீட்டு திட்டத்துக்கு புறம்பாக தயாரிக்கப்பட்டதாக எழுந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் அவதானம் செலுத்தி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். அஸ்வெசும இரண்டாம் கட்ட விண்ணப்பம் கோரலின் போது நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி நானூற்றி நான்கு விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக இராயாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க குறிப்பிட்டுள்ளார். குறித்த விண்ணப்பங்களில் எண்பத்தி நான்கு சதவீதமானவை தற்போதைக்கு கணனிமயப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். புதிதாக நியமனம் பெற்றுள்ள இரண்டாயிரம் கிராம அலுவலர்களை அஸ்வெசும கொடுப்பனவு செயற்பாட்டில் இணைத்துக் கொள்ள எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அஸ்வெசும விண்ணப்பங்களை பரிசீலிப்பது, கணனி வலையமைப்பில் தரவேற்றுவது போன்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டுள்ள மூன்றாம் தரப்பினருக்கான கொடுப்பனவு தொடர்பில் அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் செகான் சேமசிங்க குறிப்பிட்டுள்ளார். இரத்தினபுரி பதுளை பிரதான வீதியில் நேற்று புதன்கிழமை மாலை மூன்று மணியளவில் இடம்பெற்ற வீதி விபத்தில் இருவர் படுகாயமடைந்துள்ளதாக பெல்மதுளை போலீசார் தெரிவித்துள்ளார்கள். கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி சென்ற தனியார் பஸ் ஒன்றும் இறக்குவானையிலிருந்து ரத்தினபுரி நோக்கி பயணித்த தனியார் பஸ் ஒன்றும் நேருக்கு நேர் மோதி இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி சென்ற பஸ் அதிவேகமாக பயணித்த காரணத்தினால் இந்த விபத்து இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுகுறித்த விசாரணைகளை மேற்கொண்டுள்ள போலீசார் சாரதிகள் இருவரையும் கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மழையுடனான காலநிலையை அடுத்து ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்து வருகின்றது. மேலும் சில பகுதிகளில் வெள்ளப்பெருக்குகளும் பதிவாகியுள்ளது. களுகங்கை மற்றும் வளவகங்கை ஆகிய ஆறுகளின் நீர்மட்டம் எச்சரிக்கை மட்டத்தை விடவும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக மொரக்கட்டிய, மாகுர உள்ளிட்ட பகுதிகளில் சிறு வெள்ளப்பெருக்கு பதிவாகியுள்ளது. எனவே ஆறுகளை அண்டியுள்ள தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்களை அவதானத்துடன் செயற்படுமாறு நீர்ப்பாசன திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. பிலியந்தலை பிரதேசத்தில் சுற்றாடல் ஆர்வலராக பணியாற்றிய தற்போது உயிரிழந்துள்ள ஒருவரின் வீட்டிலிருந்து டி ஐம்பத்தி ஆறு ரகம் துப்பாக்கி, நான்கு மெகசீன்கள், நூற்றி பதினாறு துப்பாக்கி ரவைகள் மற்றும் மோட்டார் ரவையொன்று மீட்கப்பட்டுள்ளதாக கெஸ்பேவ போலீசார் தெரிவித்துள்ளார்கள். சுற்றாடல் செயற்பாட்டாளரின் மகன் போலீசாரிடம் செய்த முறைப்பாட்டின் பிரகாரம் பிலியந்தனை ஹொயன வீதியில் அமைந்துள்ள அவரது வீட்டில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது வீட்டின் இயந்திர அறையில் இருந்து இந்த ஆயுதத்தொகை மீட்கப்பட்டுள்ளது. குறித்த ஆயுதங்கள் அவ்விடத்துக்கு எவ்வாறு வந்தது, இந்த ஆயுதங்களை யாரேனும் இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்க முடியுமா என்பது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளார்கள். இலஞ்சம், ஊழல் மற்றும் வீண்விரயத்துக்கு எதிரான குடிமக்கள் சக்தி அமைப்பினால் நேற்று காலை முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டம் காரணமாக ஜனாதிபதி செயலகத்துக்கு அருகில் நேற்று பதட்டமான சூழல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான வாகன அனுமதி பத்திரத்தை மீள வழங்குவதற்கு எதிராக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆர்ப்பாட்டக்காரர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். போராட்டம் தொடங்கிய உடனேயே போலீசார் பதாகைகளை அகற்றியதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் கபில முனசிங்கவிடம் மனு ஒன்றை கையளித்துவிட்டு கலைந்து சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பிலிருந்து காத்தான்குடிக்கு பொருட்களை ஏற்றிச் சென்ற லொரியொன்று வாழைச்சேனை நாவலடி பகுதியில் வைத்து திடீரென தீப்பற்றி எரிந்துள்ள சம்பவம் நேற்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. கொழும்பிலிருந்து பொருட்களை ஏற்றிக்கொண்டு காத்தான்குடியை நோக்கி செவ்வாய்க்கிழமை இரவு பயணித்த லொரியில் இருந்த பொருட்கள் புதன்கிழமை அதிகாலை நான்கு மணியளவில் நாவலடி பகுதியில் வைத்து திடீரென தீப்பற்றி கொண்டுள்ளது. அதனையடுத்து லொரியை நிறுத்தி அப்பகுதி மக்கள் மற்றும் போலீசார் இணைந்து தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளார்கள். இதில் எடுத்துச் சென்ற பொருட்கள் எரிந்து சேதமடைந்துள்ளதாகவும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் வாழைச்சேனை போலீசார் தெரிவித்துள்ளார்கள். நுவரெலியா ஹட்டன் பிரதான வீதியில் நானுஓயா டெஸ்போர்ட் பகுதியில் பயணித்த சொகுசு கார் ஒன்று சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியோரத்தில் உள்ள கற்பாறையில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தில் நால்வர் காயமடைந்து நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். கண்டி அக்குரணை பகுதியிலிருந்து நுவரெலியாவுக்கு வருகை தந்த நானுஓயா டெஸ்ட்போர்ட் வழியாக கொழும்பு நோக்கி சென்ற சொகுசு கார் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியின் இடது பக்கமாக இழுத்துச் செல்லப்பட்டு கற்பாறையில் மோதி விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் நானுஓயா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சர்வதேச சந்தையில் இடம்பெறும் எரிபொருள் விலை அதிகரிப்பு காரணமாக நாட்டிலும் சிக்கலான நிலையை எதிர்கொள்ள நேரும் நிலைமையை கட்டுப்படுத்தும் வகையில் எதிர்காலத்தில் கெஜின் உடன்படிக்கை கொடுக்கல் வாங்கல்களுக்கு பிரவேசிக்க உள்ளதாக எரிசக்தி மின்சக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் வாய்மூல விடைக்கான வினாக்கள் வேளையில் தயாசிறி ஜெயசேகர எம்பி எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இதன்போது தயாசிறி ஜெயசேகர இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எதிர்கால இழப்பு காப்பு கொடுக்கல் வாங்கல்களை நாடுவதற்கான காரணங்கள் ஜாவை, எதிர்காலத்தில் நட்டங்கள் ஏற்படக்கூடிய எதிர்கால இழப்பு காப்பு கொடுக்கல் வாங்கல்களை மேற்கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுமா என்று கேள்வி எழுப்பினார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் இன்று வரை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மின்சார கெஜின் கொடுக்கல் வாங்கல்களில் பிரவேசிக்கவில்லை என்பதையும் அவர் சபையில் சுட்டிக்காட்டியுள்ளார். வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஓட்டமாவடி மாஞ்சோலை வீட்டுத் திட்டத்தில் தூக்கில் தொங்கிய நிலையில் நபர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக வாழைச்சேனை போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இந்த சம்பவம் புதன்கிழமை இடம்பெற்றுள்ளது. கணவன் மனைவி இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட குடும்ப தகராறே மரணம் ஏற்பட காரணம் என போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளின் போது தெரியவந்துள்ளது. உயிரிழந்தவரின் உடல் பிரேத பரிசோதனைக்காக வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அம்பாறை பகுதியில் கடலுக்குள் விழுந்த கனரக கெண்டர் வாகனம் ஒன்று நீண்ட போராட்டத்தின் பின்னர் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இச்சம்பவம் நேற்று மாலை அம்பாறை கல்முனை மாநகர சபைக்குட்பட்ட சாய்ந்தமருது பௌசி மைதானத்துக்கு அருகே இடம்பெற்றுள்ளது. சமீபத்தில் இப்பகுதியில் ஏற்பட்ட கடலரிப்பினை தடுப்பதற்காக கரையோரம் பேணல் திணைக்களம் கண்காணிப்பில் பாரிய கற்கள் போடப்பட்டு வருகின்றது. இதன் தொடர்ச்சியாக கல்லணைகள் அமைத்து கற்களை போட்டு நிரப்பும் முதற்கட்ட நடவடிக்கைக்காக பாரிய கற்களை கொட்டுவதற்கு பயன்படுத்தப்பட்ட வந்த கெண்டர் ரக டிப்பர் வாகனம் வழமை போன்று கற்களை கடலுக்குள் கொட்டுவதற்காக சென்ற நிலையில் திடீரென குடை சாய்ந்து கவிழ்ந்தது. இந்த சம்பவத்தின் போது குறித்த வாகனத்தை செலுத்திய சாரதி உயிர் தப்பியுள்ளதுடன் பொதுமக்கள் ஏனைய கனரக ஜேசிபி இயந்திரத்தின் உதவியுடன் கடலுக்குள் விழுந்த வாகனம் நீண்ட போராட்டத்தின் பின்னர் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.